ஃபஸ்ட்டு மண்ணை கரெக்டாக பக்குவப்படுத்தி வச்சுக்கணும்.
ஆமா.
வச்சுக்கிட்டா மட்டும் தான் அடுத்து எல்லாமே உட்காரும்.
அடுத்து எல்லாமே நம்ம பண்ண முடியும்.
ஆமாம், இல்லைன்னா ம இருந்தே இருக்கணும்.
ஓகே. மட்டும் நம்ம பணப்பயிர் ஒண்ணு காட்டுல இருந்துட்டே இருக்கணும்.
இருந்தால் மட்டும் தான் ஃபாலோ பண்ண முடியும்.
ஃபாலோ பண்ண முடியும். அப்பதான் நமக்கு விவசாயத்த நம்ம பண்ண பண்ண முடியாது.
விவசாயத்தில் இல்லை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம்.
ஆ.
ஆனால் அதை பற்றி யாரும் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறதில்ல.
அதான், அதான். கரெக்ட்டு.
இதில் விவசாயத்தை என்ன இருக்குதுன்ற மாதிரி நினச்சிடுறாங்க.
சரி. ஆ, ஆ.
அது இதில் லாபம் அதிகங்கிறது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியல. அது உண்மதாங்க, அது உண்மதாங்க. அது க இறங்கி வேலை செஞ்சு அதுக்கு க கரெக்ட்டா ஒரு முன்னோடி யாரும் இருந்து அட்வைஸ் பண்ணி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு செஞ்சா அவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கு.
அது என்ன தெரியறதில்ல. அதுக்கு என்ன கரெக்ட். ஆமாம், அது கண்டிப்பாக லாபம் ஜாஸ்தி இதில்.
பணப்பயிர்.
ஆனால் ஆமாம், அது மட்டும்தான், வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
சரிங்க.
இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
கரெக்டாக எந்த தகுந்த பட்டம் வேணுமோ அந்த பட்டத்தை கரெக்டாக வச்சிருவேன்.
அந்த ப ஆ ஓகே, ஓகேங்க.
இது தக்காளி அதே மாதிரி பார்த்தா விட்டு இன்னொரு விட்டு வச்சிடணும், உடனே வச்சிடணும்.
சரிங்க.
வச்சா தான் சப்போஸ் இது இறங்கினா கூட அது தூக்கிவிடும்.
ஆ. ச ஆ.
தக்காளி காட்டு இருக்கட்டும், பூங்காட்டு இருக்கட்டும், எல்லா மருந்தும் அங்கேருந்து தான் வரும்.
ராயக்கோட்டையிலருந்து வாங்கிக்கிறீங்க.
அங்கேருந்து தான் வரும். பஸ்ஸுக்கு வச்சு போட்டுருவாங்க.
சரி.
நம்ம இங்கே ரிசீவ் பண்ணுறது சரி. நான் எதுவுமே இங்கே நம்ம லோக்கலில் வாங்குறதே இல்லை.
சரி, சரி, சரி. வாங்குறதில்ல. ஆ, ஆ, ஆ.
இதுக்கு மட்டும் வச்சோம்னா அது ஓகே.
சரி, சரிங்க.
இப்போ அடுத்தது குண்டு மல்லியும் அதுவும் அப்ளை பண்ணலான்னு வச்சுட்டு.
அ. ஓ! குண்டு மல்லி.
ஆமாம், அது எப்படி ரேட் குறையுது இல்லைங்களா?
ஆமாமா. ரே ரேட்டு குறையாது. அது மினிமம்னாலும் மூணாயிரம் ரெண்டாயிரம் வந்துருது.
அதனால் நான் அது ஓட்டி வச்சுக்க அதுக்கு வச்சுக்கிறேன்.
அ சரிங்க.
அது செடி இங்கே கிடைக்கல. அது வந்து ராமேஸ்வரம் தான் வரணுமா.
ஆ. ஆ ராமேஸ்வரம் தான்.
ஆமாம், இங்கே எங்கேயும் செடி இல்லை.
குண்டு மல்லிங்களா?
ஆ, அங்கேருந்து தான் வரணுமா.
ஆ சரி, சரி. ஆ.
அது சொன்னால் பத்து நாள் கழிச்சு தான் ஆர்டரே வருங்கிறாங்க.
Okay, okay. ஆ, ஆ.
ஓட்டி தான் வச்சுக்கிறேன்.
சரிங்க.
எதுக்கு அது வைக்கிறதுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்து பாஞ்சு நாள் ஆகுமா.
ஆ.
சரி, ஒரு செடி அப்போ தான் வைப்பாங்களான்னு பார்த்து தெரியல.
ஓ! சரி, சரி, சரிங்க.
இந்த பக்கம் செடி இருக்குது, ஆனால் அந்த செடி நல்லா இருக்குது, செட் ஆகாது.
கிருஷ்ணகிரி சைடுங்க.
அது செட் ஆகாது, நம்ம மண்ணுக்கு செட் ஆகிறதில்ல.
சரி, சரி. அதான், அதான், அதான்.
ராமேஸ்வரம் செடி தான் கரெக்டாக இருக்குது.
கரெக்ட்டா இருக்கு. ஆ.
அது சொல்லி தான் வச்சுருக்கிறோம். ஆனால் செடி கரெக்டாக ஆனால் அவங்க ஈடு கொடுக்காம இருக்கிறாங்க.
ஆ சரிங்க. ஆ, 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 ஆ.
இப்போ இந்த செடிக்கு தக்காளி செடி வச்சுருக்காப்புல இல்லையா, இவரே தான் கொடுக்குறாப்புல.
ஆமா, ஆமாங்க.
செடி வாங்கி தராப்புல.
அப்படிங்களா? சரி, சரிங்க.
ராயக்கோட்டில் எல்லாமே. நான்லாம் எதுவுமே இங்கே மெடிக்கல் இதே வாங்குறதில்ல.
ஆ.
லோக்கலில் மருந்தே வாங்க மாட்டேன்.
அப்படிங்களா?
எல்லாமே ராயக்கோட்டில் தான் வரும்.
ஓ! Okay, okay.
தக்காளி காட்டு இருக்கட்டும், பூங்காட்டு இருக்கட்டும், எல்லா மருந்தும் அங்கேருந்து தான் வரும்.
ஆ. ராயக்கோட்டையிலருந்து வாங்கிக்கிறீங்க.
அங்கேருந்து தான் வரும். பஸ்ஸுக்கு வச்சு போட்டுருவாங்க.
சரி.
நம்ம இங்கே ரிசீவ் பண்ணுறது சரி.
சரி, சரி, சரி.
நான் எதுவுமே இங்கே நம்ம லோக்கலில் வாங்குறதே இல்லை.
வாங்குறதில்ல. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிறா, அது தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
அவங்களுக்கு தெரியும் என்ன மருந்து. ஆ.
இந்த மருந்து யூஸ் பண்ணால் இது கரெக்டாக நோய் ஃபோட்டோ செல்லில் எடுத்து அனுப்பி விட்டோம்னா இந்த நோய் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தகுந்த மருந்து அனுப்பிச்சு அனுப்பி விட்ருவாங்க.
ஆ, ஆ. ஆ. அனுப்பி விட்டுறாங்க. Okay, okay, okay. ஆ.
அக்கௌண்ட்டில் கேஷ் சேஞ்ச் பண்ணி விட்டு கொண்டு கையில் இது மருந்து வந்து மேய்ச்சல் வந்து வாங்கிக்கலாம், ரிசீவ் பண்ணிக்கலாம்.
ஆ. வாங்கிக்கிறது. சரி, சரி, சரி.
ஒரே பஸ் அங்கேருந்து பஸ் வச்சு விட்ருவாங்க.
ஆ, ஆ.
கரெக்டாக பன்னெண்டே காலுக்கு அந்த பஸ் வருவான், வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆ.
செடி அதே மாதிரி தான். ஆனால் இது சாமந்தி பொறுத்த வரைக்கும் அட்டையில் தான் கொண்டு வரணும். அட்டையில் கொண்டு வரணும்.
சரி, சரிங்க.
நம்ம தனியாக செடி பிடிங்கி கொண்டு வைக்கக்கூடாது.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
அட்டையில் கொண்டு கொண்டு கொடுத்துட்டு போவாங்க.
சரிங்க.
என்ன அதில் காமிச்சு கா காசு அதிகமாக போகிறது தான் பார்க்க வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாமாமா.
அதே செடிங்க நம்ம அந்த செடி வாங்கினது இந்த செடி வாங்குறது தான் ரெண்டு ரூபா வருது இங்கே லோக்கலில்.
ஓகே. ஆ, ஆ. இங்க லோக்கல்ல. ஆ. ஆ.
ஆனால் அந்த லோக்கல் செடி வந்து செட் ஆகிறதில்ல.
செட் ஆவுறதில்ல. ஆ, ஆ.
அது வந்து சண்டு மல்லின்னு சொல்லி அதுல இன்னொரு மல்லி இருக்குது இதுலேயே, அது மஞ்சள் தான்.
அப்படிங்களா? ஆ.
அது என்ன பண்ணுதுன்னா ரெண்டே மாதத்துல வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆ.
தொண்ணூறு நாள் டோட்டலாக முடிஞ்சிடும்.
சரிங்க.
இது ஆறு மாதம் வருதுங்களா, அது ரெண்டே மாதம் டோட்டலாக எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
ஆ, ஆ. எல்லா ஆ, ஆ.
பூ வரத்துலேருந்து அறுவடை ஆகிறதுலேருந்து க்ளோஸ் பண்ணுறது சீக்கிரம் முடிஞ்சிடும்.
ஆ. ஓ! அப்படிங்களா? ஆ.
அதனால தான் அது எல்லாம் பார்த்து தான் வைக்கணும். எதை வச்சாலும் அது எதை பச்சு பண்ணாலும் சரி, அதுக்கு எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது.
சரி. Correct, correct. ஆ. அதான், அதான். ஆ, ஆ. சரி, சரிங்க.
ஏன்னா அதில் இது தக்காளியெல்லாம் அடிபட்டேன், எனக்கு தெரியும்.
ஆ.
இப்போ எந்த தக்க பட்டில் வச்சா என்ன பண்ணோம், அதுக்கு என்னென்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும், இதை பற்றி தெரியும்.
என்ன? ஓ. சரி. ஆ, ஆ, ஆ.
பூ இந்த டைம் ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது.
அ சரிங்க.
இப்போ எல்லா மருந்தும் அங்கேருந்து வந்துட்டு இருக்குது.
ஆஹ.
இப்போ மல்லிகை பொறுத்த என்ன வச்சுக்கிறோம், அது என்ன வச்சு பழக்கங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க. ஆஹ. சரிங்க.
என்ன பூஞ்செடிக்கு மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணணும். அதே மாதிரி இந்த வெற்றி வேருக்கு மட்டும் கொஞ்சம் அடிக்க பிளான் அதான் அந்த பிளான்லாம் ஓடிட்டு இருக்கிறேன்.
பாத்துக்கலாம். அ சரிங்க.
அது என்ன ரெண்டு லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அதை வச்சு பார்க்கணும்.
ஆ.
முடிவோட வச்சு பார்க்க முடிவோட தை மாதம் வச்சிருவேன்
வச்சு பாத்தரலாம். Okay, okay. ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கண்டிப்பா நல்லபடியா நடக்குங்க.
கண்டிப்பாக. வச்சு பார்த்து முடியும்.
சரிங்க ப்ரோ. சரி உங்க பேர் உங்க பேர் நம்ம கேட்கவே இல்லைங்க.
சரவணன்.
சரவணன். சரிங்க. அ என்ன படிச்சிருக்கீங்க?
எம்சிஏ.
சரவணன் எம்சிஏ பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க.
விவசாயம் மட்டும்தான், வேறு எங்கேயும் போகிறதில்ல.
அ பணப்பயிர் பார்த்து பணப்பயிர்.
ஆமாம், அது மட்டும்தான், வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
சரிங்க.
இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
கரெக்டாக எந்த தகுந்த பட்டம் வேணுமோ அந்த பட்டத்தை கரெக்டாக வச்சிருவேன்.
அந்த ப ஆ ஓகே, ஓகேங்க.
இது தக்காளி அதே மாதிரி பார்த்தா விட்டு இன்னொரு விட்டு வச்சிடணும், உடனே வச்சிடணும்.
சரிங்க.
வச்சா தான் சப்போஸ் இது இறங்கினா கூட அது தூக்கிடும்.
ஆ. சரி. ஆ, ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கணும்.
ஓகே, ஓகே, ஓகேங்க.
விட்டுட்டு ஒரே டைம் வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கை பிடிச்சிரும்.
ஆ. அதான், அதான். ஆ.
அது மாதிரி பண்ணவே கூடாது. எல்லாமே ஒரு விட்டு விட்டா விட்டு விட்டா கொண்டு போயிட்டே இருக்கணும்.
ஓ! சரிங்க, சரிங்க.
நம்ம கண்டினியூ இருக்கணும். நம்ம காட்டில் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது இருந்ததுன்னா கண்டிப்பாக பணம் இருக்காது.
இது கரெக்ட்டு. அது ஏதோ ஒண்ணு நம்மகிட்ட நம்ம பணப்பயிர் ஒண்ணு காட்டுல இருந்துட்டே இருக்கணும்.
ம இருந்தே இருக்கணும். இருந்தால் மட்டும் ஃபாலோ பண்ண முடியும்.
ஃபாலோ பண்ண முடியும். அப்பதான் நமக்கு விவசாயத்த நம்ம பண்ண பண்ண முடியாது.
விவசாயத்தில் இல்லை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம்.
ஆ.
ஆனால் அதை பற்றி யாரும் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறதில்ல.
அதான், அதான். கரெக்ட்டு.
இதில் விவசாயத்தை என்ன இருக்குதுன்ற மாதிரி நினச்சிடுறாங்க.
சரி. ஆ, ஆ.
அது இதில் லாபம் அதிகங்கிறது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியல. அது உண்மதாங்க, அது உண்மதாங்க. அது க இறங்கி வேலை செஞ்சு அதுக்கு க கரெக்ட்டா ஒரு முன்னோடி யாரும் இருந்து அட்வைஸ் பண்ணி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு செஞ்சா அவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கு.
அது என்ன தெரியுறதில்ல. அதுக்கு என்ன கரெக்ட். ஆமாம், அது கண்டிப்பாக லாபம் ஜாஸ்தி இதில். ஆனால் மண் நம்ம கரெக்டாக நமக்கு மண்ணுலாம் இன்றைக்கி எங்கேயும் வாங்கலாம் முடியாது.
ஆமா.
இருக்கிறத பாதுகாப்பு பண்ணிவிட்டு கொண்டு போனால் கொண்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
ப கொண்டு போலாம். ஆ கொண்டு போலாம் கொண்டு போலாம். ஆனா கொஞ்சம் ஆறு மாசம் வெயிட் பண்ண வெயிட் பண்ணி அ பண்ணணும்.
ரிஸ்க்கு தான். ஆமாம், பொறுமையாக பண்ணி தான் உண்டு.
ஆமா.
ஃபஸ்ட்டு மண்ணை கரெக்டாக பக்குவப்படுத்தி வச்சுக்கணும்.
ஆமா.
வச்சுக்கிட்டா மட்டும் தான் அடுத்து எல்லாமே உட்காரும்.
அடுத்து எல்லாமே நம்ம பண்ண முடியும்.
ஆமாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே ப்ரோ.
ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து சாலுக்கு மேலே ஓட்டிருப்பேன்.
சரிங்க ப்ரோ. ஆ சரிங்க.
பத்து சாலுக்கு மேலே ஓட்டிருப்பேன்.
ஆ.
ஆறு மாதம் சும்மா விட்டு தான் போட்டுருப்பேன்.
இந்த தக்காளி கட்டுக்கு. ஆ சரிங்க.
ஆமாம், ஆறு மாதம் சும்மா விட்டு தான் போட்டுருப்பேன்.
ஓ! சரிங்க.
எருவு வந்து கொட்டி ஃபஸ்ட்டில் ஓட்டி விட்டு திருப்பி இன்னொரு டைம் மறுபடியும் எரு கொட்டி திருப்பி தான் செடியாக வச்சுக்கிறேன்.
ஆ. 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 அதான், அதான், அதான். ஆ, ஆ.
அப்படி தான் வச் அதை அப்படி பண்ணால் தான் அது ஒழுங்காக வரும், இல்லைன்னா வராது.
வரும். ஆ வராது.
யூரியா கண்ணில் வச்சு காட்ட மாட்டேன்.
ஆ, ஆ. இது இது இந்த செடிக்கு யூரியா போடலீங்களா?
ரேரு. டிஏபி மட்டும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன்.
ஆ, ஆ சொன்னீங்க. டிஏபி மட்டும் தான்.
அது மட்டும் ரெண்டு டைம் போட்டிருக்கேன். மற்றெல்லாம் எதுவும் போடல.
ஓகே, ஓகே. போடல. அது சரி, சரிங்க.
மருந்து வந்து இது வரைக்கும் மூணு மருந்து அடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஆ.
அந்த லைக் கொண்டு போயிடணும். அந்த சொன்ன அந்த மாதிரி செடியெலாம் நோய் வந்து தூக்கி பிடிங்கி போடணும், வச்சுக்கூடாது, தூக்கி போடணும்.
ஆ, ஆ. கரெக்ட்டு. ஆ.
விட்டோம்னாலும் வீணாக போயிடும்.
வீணா போயிடும். சரிங்க, சரி.
சரி சரி கீர்த்தி,
சரிங்க. ஓகேங்க ப்ரோ.
ஆ பார்க்கலாம்.
ஆ. ஓகே.